அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு முயற்சிகள் நம்ம செய்துட்டு இருக்கோம். இணையவழியில் தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இதில் ஒரு முக்கியமான முயற்சியாக நம்மளோட அனுபவ பகிர்வு அப்படின்ற பகுதியை இப்போ துவங்கியிருக்கு. அது தொடர்ந்து வார வாரம் ஒரு முறை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் உங்க கூட. இல்லை பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். இருந்தாலும் என் தனிப்பட்ட முறையில் என்னுடைய பயிற்சியோட அனுபவம் எப்படி இருக்குது, என்ன திட்டமிடுறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றத நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த முயற்சியில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து சிலர் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். பலர் வந்து அவங்கவுங்க இல்லத்திலிருந்து பயிற்சி செய்து அவங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இதை தவிர கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் கட்டணம் இல்லாமல் வார வாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து கலந்துக்கிட்டு பயிற்சி செய்கிறவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு தியரிட்டிக்கலாக, அதாவது நம்ம ஜஸ்ட்டு கேள்விப்படுறோம் அப்படியே செய்கிறோம் அப்படின்றது இல்லாமல் ஒரு சோதனை முயற்சியாக பல்வேறு விஷயங்கள் செய்துட்டு அதில் என்ன நடக்குது அப்படின்றதையும் நான் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். மேலும் பயிற்சி செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு மிக உதவிகரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் சில விஷயங்களை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் சரியாக அமைஞ்சு வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லோருமே, அதாவது நான் இருக்கிற, அதாவது பயிற்சி கொடுக்குற நேரம் இல்லாமல் மற்ற நேரத்துலையும் கலந்து கொள்வதற்கு அல்லது கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் செய்யலாம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கு. சரி, இப்போ நேரடியாக இந்த வாரம் வந்து என்ன நடந்துச்சு அப்படியே ரெண்டாம் தேதியிலேருந்து இப்போ ஒன்பதாம் தேதி வரைக்கும் நம்ம பயிற்சியில் என்ன செய்தோம் அப்படின்ற சொல்லிடுறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி திட்டமிடுதல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லைன்னா ஒரு பயிற்சி எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்வது என்பது வந்து மிக மிக கடினம் தான். அது நீண்ட காலமாக செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு நல்ல திட்டமிட்டு செயல்படுத்தணும். ஆனால் நமக்கு தெரியாமலே நம்ம சில விஷயங்களை ஏற்கனவே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரோம். அதையும் நம்ம மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் உங்களுடைய லைஃப்லேயே திரும்பி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே வரோம். அதுக்கு பெருசாக திட்டமிட்டமாக என்னன்னு தெரியாது, ஆனால் சிறப்பாக செய்கிறோம். ஆனால் ஏதாவது உடல் நலம் மனநலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சோம்னா அந்த சமயத்தில் அதை தொடர்ந்து செய்வதில் சிக்கல்கள் ஏற்படுவது போல் நமக்கே ஒரு பிரமை இருக்குது. அதனால் அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் போயிடுது. ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து முயற்சி செய்யணுன்ற வேண்டுகோள் நான் திரும்ப வச்சுக்கிறேன். இப்போ ஏழு நாள் பயிற்சி திட்டம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அந்த ஏழு நாள் சவால் ஏன் வச்சுருக்கோம்? ஒரு வருஷம் முழுவதும் தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் ஏழு நாள் ஏழு நாள் ஏழு நாளாக செஞ்சுட்டே போயிட்டே இருக்கோம். அப்போ அதற்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஏழு நாளில் அன்னன்னைக்கு என்ன செய்யணும் அதை மட்டும் தான் நம்ம கவனத்தில் வச்சுக்கிடுவோம். ஏழு நாள் திட்டம் வந்து சரியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து நீண்ட நேரம் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் நீண்ட நேரம் பயிற்சி செய்வது அப்படின்ற ஒரு திட்டத்தையும், மற்ற ஒவ்வொரு நாட்கள்லையும் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு நிமிடங்கள் பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வச்சுருக்கோம். நான் அதை விட அதிகமான நேரமே பயிற்சி செய்வேன். இந்த அடிப்படையில் தான் பயிற்சி செஞ்சுட்டு வரோம். ஆனால் ஒரு பயிற்சி கொடுப்பதுனால நமக்கு வந்து அதில் என்ன நடக்கிறது, அதில் கே வர்ற கேள்விகளுக்கான பதில்களை சொல்வதற்கு என்னென்ன விதமான கேள்விகள்லாம் வருது. ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்துட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான கேள்விகள் இருக்கும். அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காகவும் சில முயற்சிகளை நான் செய்து பார்த்துட்டே இருப்பேன். அப்போ அந்த அடிப்படையில் புற உலகிலிருந்து அதிகமான தகவல்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் பொழுது என்ன நடக்கிறது, முக்கியமாக குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரியவங்களும் இருக்குது, ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணுறது குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் புதிய புதிய விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுதும் கற்றுக்கொள்ளும் பொழுதும் உங்களுக்கு சில மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை அதை பற்றியே நினச்சிக்கிட்டே இருப்போம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பு மொழியே புரியாத தகவல்கள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை என்ன செய்வீங்க? அது இப்போதைக்கு வந்து செவி வழியாக இல்லாமல் கூட காட்சி ஊடகமாக நிறையா தகவல்கள் இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதுக்கும் வந்து சில இது, அப்புறம் சமூக வலைதளங்களின் தாக்கம் என்ன அப்படின்ற அடிப்படையிலையும் சில விஷயத்தை செஞ்சோம். அதை தொடர்ந்து குறைவான நேரத்தில், எனக்கு நேரமே இல்லை, தூங்குறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்குது, அந்த சமயத்தில் நான் பயிற்சி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்றதையும் அடிப்படையாக வச்சு பயிற்சி செஞ்சோம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயமாக, இப்போ காலையில் நம்ம வந்து ஏர்லியராக ரொம்ப ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு நம்ம பயிற்சி செய்கிறோம்னா உலகம் ஒரு விதமாக இருக்கும். அப்போ பயிற்சி செய்வது ஒரு அனுபவம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வெவ்வேறு நேரங்களில் ஆறு மணிக்கு மேலே எந்திரிக்கிறவங்க, ஏழு மணிக்கு மேலே எந்திரிக்கிறவங்க, அப்போ வேறு வேறு டயத்தில் பயிற்சி செஞ்சு பார்த்து அதில் எல்லாம் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டோம். இது நம்ம சூழ்நிலை எல்லாமே சார்ந்ததாக இருக்குது. என்னோட இடம் இருக்கு, நான் இருக்கக்கூடிய வீடு, அதை சுற்றி என்ன இருக்குது, எல்லாத்தையும் சார்ந்து அந்த பக்கம் இருக்க மக்களுடைய வாழ்வியல் எப்படி எல்லாமே சார்ந்து இருக்குது. இருந்தாலும் ஆறு மணிக்கு மேலே நடந்தால் என்ன ஆச்சுன்னு இந்த தடவை அதை முயற்சி பண்ணியிருக்கோம். போன வாரம் வந்து ஏழு மணிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி நம்ம நாலு மணிக்கு என்ன செய்துட்டு பண்ணோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த வாரத்தில் என்ன செஞ்சோன்னா நூறு நிமிடங்கள் பயிற்சி செய்தோம். நார்மலாக ரெண்டு மணி நேரம் பயிற்சி செய்யறது போல் இந்த தடவை நூறு நிமிடம் அப்படின்னு பயிற்சி செஞ்சோம். இதில் வந்து தரையில் அமர்ந்த நிலையில் வந்து ஒரு இருபத்தி நாலு நிமிடமும், அப்புறம் நாற்காலியில் வந்து இரு நாற்காலியில் அமர்ந்த நிலையில் இருபத்தி நாலு நிமிடங்களும், நின்ற நிலையில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிமிடமும் பயிற்சி செஞ்சோம். ஸோ இது வந்து நம்ம தொடர்ந்து வெவ்வேறு நிலைகளில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காகவும் இத்தனை வேரியேஷன்ஸோட தான் நம்ம இந்த பயிற்சியை இந்த வாரம் செய்திருக்கு. இதில் ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சி வந்து இத்தனை வேரியேஷனோட செஞ்சுருக்கோம். கடந்த வாரம் செஞ்சதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட போன வாரம் லைவ் இருக்கும், அதை பார்த்துக்கங்க. ஸோ இதில் செய்த பயிற்சிகள் அப்படின்னு பார்க்குறப்ப Aana Pana Sathi என்ற தியான முறையில் ஏழு வழிமுறைகளை பயிற்சி செய்து பார்த்தேன். அது தவிர Vipassana என்ற பயிற்சியும் செய்தோம். இது பல சுற்றுகள் செய்து பார்த்தாச்சு இன்னைக்கு. அதே போல் அந்த கடைசி நான்கு நிமிடங்கள் என்ற நிலையில வந்து விழிப்பு நிலையில ஒரு பார்வையாளராக தொடர்வதற்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியும் செய்து பார்த்தோம். அது ஒரு நான்கு நிமிடங்கள் தான், குறைவான நேரம் தான். ஸோ இதை செய்த பிறகு நம்ம எப்பவும் பொழுது மேலாய்வு செய்வோம். மேலாய்வில் வந்து மூன்று பெரும் பகுதிகளாக பிரித்து மேலாய்வு செய்வோம். முதல் பகுதி வந்து நம்மளுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, அதாவது நம்ம இந்த பயிற்சியை செய்வதில் எவ்வளோ தூரம் கவனக்குவிப்போடு இருந்து செய்ய முடிகிறது என்பதனை நாம் கண்டுகொள்வதற்கான ஒரு பயிற்சி. இதற்கு வந்து நம்ம என்னென்ன பயிற்சியெல்லாம் செய்கிறோமோ அதில் ஒவ்வொரு பயிற்சிக்கும் என்ன நடக்கும்னு ஒரு விஷயம் இருக்கும். அது என்ன நடந்தது அப்படின்றத ஒரு குறிப்புகளை நம்ம எழுதி வச்சுக்கிடுவோம், அது இருக்குது. அதன் பிறகு வந்து எண்ணங்களை பற்றி மீளாய்வு செய்வோம். அதில் வந்து நம்மளுடைய எண்ணங்கள், எத்தனை எண்ணங்கள் தோன்றியது, அது என்ன காலத்தை சேர்ந்ததாக இருந்தது, காலப்பகுப்பாய்வு செய்வோம். தோன்றிய எண்ணங்கள் என்ன, அது எவ்வளோ நேரம் நிலைத்திருந்தது, இது மாதிரி பல்வேறு ஆங்கிளில் அது வந்து மீளாய்வு செய்திருப்போம். இன்றைய பயிற்சியின் போது, அதாவது பயிற்சி துவங்கும் பொழுது சில எண்ணங்கள் தோன்றியது, அது ஒன்றிலிருந்து மூன்று வரை இருக்கும், அவ்வளோதான். அதே போல் நின்ற நிலையில் பயிற்சி செய்யும் பொழுது போன போன இரண்டு வாரங்களை செய்ததை விட இந்த விட மிக சிறப்பான ஒரு இதை அடைய முடிஞ்சிச்சு. அதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ தொடர்ந்து பயிற்சி செய்வது எவ்வளோ தூரம் உதவியாக இருக்கும் அப்படின்றத இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் எண்ண ஓட்டங்கள் பெரும்பாலுமே வந்து தொடர்பில்லாத எண்ணம் ஒன்றே ஒன்று தோணுச்சு. மற்றபடி அனைத்து எண்ணங்களும் நிகழ்காலம் சார்ந்தவையாகவும் ஒரே ஒரு எண்ணம் மட்டும் எதிர்காலம் சார்ந்ததாக இருந்தது, அவ்வளோதான். அது எல்லாமே மிக அருகாமையில் உள்ள அப்படின்னா மிக அருகாமையில் உள்ள கடந்த காலம், மிக அருகாமையில் உள்ள எதிர்காலம் சார்ந்ததாக இருந்தது. எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம அனலைஸ் பண்ணணுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். நிச்சயமாக பயிற்சியோடைய இதற்கு அடுத்த பகுதியாக நம்ம மீளாய்வு செய்வது வந்து அனுபவங்கள். எல்லோருமே பயிற்சிக்கு வர்றதுக்கு காரணம், அந்த பயிற்சி செய்யணுன்றதுக்கு அடிப்படையான காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து அதாவது தொடர்ந்து எண்ண ஓட்டங்கள் இருக்கிறது, மன அமைதி இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை கோபம் வந்துக்கிட்டே இருக்கிறது, எதுக்கு வருத்தமாக இருக்கும்னு தெரியாமல் வருத்தமாக இருக்குது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கான காரணம்லாம் எங்கே இருக்குன்னா, நீங்கள் இந்த மீளாய்வு செய்கிறப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவலே தெரிஞ்சிடும் எந்தெந்த காலத்தில் எண்ண ஓட்டங்கள் இருக்குது, அதற்கு முக்கியமான எண்ண ஓட்டங்கள் என்னென்னது அப்படின்ட்டு தெரிஞ்சிடும். இது நம்ம பயிற்சி வகுப்பில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை கூட கொடுத்து என்னோட பயிற்சி வகுப்பு இருக்குது, கட்டணம் இல்லாமல் அதில் வந்து கலந்துங்க. அதில் நான் அது என்னன்றதை புரிந்து கொள்வதற்கான விளக்கத்தையும் சொல்ல முடியும். அந்த விரைவில் நான் அதை எல்லாத்தையுமே நான் காணொலியாகவும் தனியாகவும் போடுறேன். இருந்தாலும் இது ஒரு அனுபவ பயிர்ன்றதுனால அதை பற்றி அதிகமாக சொல்லல. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயத்துக்காக பயிற்சி வரும். அதாவது பயிற்சிக்குள்ளே நுழையிறது ஒரு காரணம் வந்து நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், அதுக்கு மருத்துவம் பல்வேறு விஷயங்கள் செஞ்சாலும் ஒன்றும் ஆகலைன்னா அப்போ தியானத்தில் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வர்றோம். அதே போல் வந்த பிறகு ஒரு சில குறிப்பிட்ட காரணங்கள்னால அதை தொடர்ந்து நம்ம செய்யணும்னு நினைப்போம். அதுக்கு முக்கியமாக இருக்குது அனுபவங்கள். அனுபவங்களை வந்து நம்ம ரெண்டு பெரும் பகுதிகளாக பிரித்து வந்து செய்கிறோம். ஒன்று வந்து உடல் மனம் சார்ந்த அனுபவங்கள், மற்றொன்று வந்து புற உலகிலிருந்து வரக்கூடிய தகவல்களால் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். இதை நம்ம பிரித்து பார்க்குறப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரியேவும் Vipassana பயிற்சி துவங்கும் பொழுது காலையில் இன்னைக்கு ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அந்த சமயத்தில் இந்த வெப்பம் அதிகரிக்கிறன்றது, அதாவது வெளியே குளிர்ச்சியாக இருக்குது, ஆனால் வெப்பநிலை அதிகரித்தல்ன்றது வந்து உண்மையிலே ஒரு சிறப்பான இதாக தான் இருக்கும். அதுவும் நம்ம அது ஒரு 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 சுற்று முடிக்க ரெண்டாவது சுற்று முடிக்க வரைக்கும் அந்த நிலை இருந்தது. அதற்கப்புறம் மாறிடுச்சு, நல்லாவே தெரிஞ்சிச்சு. இதை தவிர குறைந்த நேரம் தூக்கம் அப்படின்றதுக்கப்புறம் நம்ம பயிற்சி செஞ்சோம்னா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியும் நம்ம செய்து பார்த்துட்டோம். அது இந்த முறை பெரிய தாக்கம் எதுவும் இல்லை. அதாவது போன முறைக்கு முந்தின முறை நான் வந்து ஒன்று சொல்லியிருந்தேன், படுத்த நிலையில் பயிற்சி செய்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்றது. அப்போ குறைவான நேரத்தை தூக்கத்தில் குறைவான நேரத்தை தூங்கியிருந்தீங்க, அப்போ செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும்ன்றது சொல்லியிருந்தேன், அதையும் பார்த்துக்குங்க. ஸோ இந்த முறை அந்த இது இல்லை. அதே மாதிரி உடலில் உடல் சார்ந்த அனுபவங்களில் கால்களில் வெப்பநிலை இது அதை நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சு. அதன் பிறகு புற உலகிலிருந்து தோன்றிய கிடைத்த தகவல்கள், அதாவது செவிலியாக வரக்கூடிய தகவல் தான் அதிகம். ஏன்னா கண்ணை மூடிட்டோம், காட்சியாக வருவதில்லை. அதே மாதிரி தொடு உணர்வு மூலமாக கிடைக்கக்கூடிய உணவு வரக்கூடிய உணர்வுகள் மிக மிக குறைவு. ஆனால் வரக்கூடிய செவி வழியாக தான் வரும். இப்போ அந்த தகவல்கள் தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இன்னும் கம்ப்ளீட் பேட் அவுட்னு சொல்லுவோம்ல, அதாவது ரொம்ப தூரத்தில் எங்கேயோ சத்தம் கேட்குது அப்படின்ற லெவலில் தான் இருந்தது. அதுவும் மிக குறைவான சத்தம் தான். ஆறு மணிக்கு துவங்குனதுனால சாரி ஏழு ஆறு மணிக்கே துவங்கிட்டதுனால முதல் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் மக்களோட ஆக்டிவிட்டி. கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த எட்டு மணியை நெருங்க நெருங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் சத்தங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதுவும் ரொம்ப தூரத்தில் இருக்க மாதிரி தெரிஞ்சது. ஸோ இதுதான் இன்றைய மொத்தமாக ஒரு அனுபவமாக நான் உங்க கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். இதில் முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறது என்னென்னா, முதல் முறையாக நீங்கள் பயிற்சி துவங்குறீங்க அப்படின்னா, பயிற்சியின் செய்முறை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி டெவலப் பண்ணுறது தான், அதாவது தொடர்ந்து பயிற்சி செய்தல் அப்படின்றது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஒரு வாரத்தை என்ன, உங்களுடைய வாரத்தில் என்ன செயல்கள்லாம் நடக்குது, நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் தான் எந்த நேரத்தில் தியான பயிற்சி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்னு நீங்கள் நேரத்தை தேர்ந்தெடுக்கவே முடியும். அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் அங்கேருந்து பயிற்சி செய்ய துவங்கலாம். ஸோ இதை வந்து முதல்ல நீங்கள் செய்யணும். அது அதிக நேரம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் குறைவான நேரமே பயிற்சி செய்தாலே போதும். குறைவான நேரம் பயிற்சி செய்து தொடர்ந்து செய்ய முடியுதான்னு பாருங்கள். அதுக்காக ஏழு நாளுமே செய்யணுன்றதும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஏழு நாட்களில் குறைந்தபட்சம் ஒரு இப்போ நீங்கள் திட்டமிடுறீங்க, இந்த வாரம் வந்து நாலு நாள் செய்யணும் இல்லை மூணு நாள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மூன்று நாள் செய்ய முடியுதான்னு பாருங்கள். அதை முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக நீங்கள் அதிகரித்து கொள்ளலாம். மேலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தூங்குறப்ப சொன்ன மாதிரியேவும் சில செயல்களை நம் வாழ்வில் வந்து எந்த ஒரு தங்குதடையுமின்றி தொடர்ந்து இயல்பாகவே நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது செயல்கள் இருக்கும், அதை நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. அந்த செயல்களை எடுத்துட்டு அதை பாருங்கள், நீங்கள் அதை எப்படி செய்கிறீங்க எந்த ஒரு தடையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே போல் இந்த செயலையும் செய்வதற்கு நீங்கள் அதிலிருந்து ஒரு வழிகாட்டுதல் எடுத்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எளிதாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் ஒரு முறையை கடைபிடிப்பேன், அதை நான் உங்களுக்கு சொன்னேன்னா உங்கள் வாழ்க்கைக்கும் அதுக்கும் வாழ்வியலுக்கும் சுத்தமாக தொடர்பே இருக்காது. அதனால அதை செய்கிறது வந்து மிக மிக கடினம். ஆகையால் எப்பொழுதுமே வந்து உங்கள் வாழ்வியல் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு அரை மணி நேரமும் என்ன செயல்களால் நிரம்பி இருக்கு, அதை நம்ம வந்து எந்த இடத்துல தியானம் செய்வதற்கான நேரத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு நேரத்தை வந்து ஒதுக்கி அதில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆரம்ப கட்டத்தில் குறைவான நேரத்தையே வச்சுக்கலாம். எல்லா நாளும் செய்யணுன்றதுல எத்தனை நாள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நாள் செஞ்சு முடிச்சிங்கனாலே போதும். அப்போ வந்து என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு சிறப்பான கன்சிஸ்டன்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். அதே போல் நீண்ட நேரம் பயிற்சி செய்வது என்பது நீங்கள் வந்து உங்களுடைய விடுமுறை நாட்களில் திட்டமிடலாம். அது வந்து காலையில் அதிகாலையிலே எழுந்துட்டீங்க அப்படின்னா சிறப்பாக நம்ம மற்றவங்க ஆக்டிவ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு வெற்றிகரமான வேலையை துவங்கிடலாம். மிக சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு நாள் முழுவதும் அந்த வாரம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு சக்தியின் ஊற்றாக இருக்கும். அதை வந்து நான் சொல்ல விருப்பப்படுறேன். என்னென்னமோ நடந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் அக அமைதியோடு இருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நமது கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே ஒரு நம்மளுடைய டெலிகிராம் சேனலோடது இருக்குது, அதில் வந்து இணைந்து கொள்ளலாம். அல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணும் இருக்குது, அதில் நீங்கள் குரூப் மெடிடேஷன் அப்படின்னு அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் வந்து கலந்துக்குங்க. இந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து இரவு எட்டு மணிக்கு நடக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு நிறைவடைகிற வரைக்கும் அப்படியே தான் போகும்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடக்குது. எட்டுலேருந்து ஒன்பதரை வரைக்கும் குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம் தேவை. அதாவது எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ நேரம்ல என்னால் உட்கார முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக கற்றுக்கொள்வதற்கு இது மிக மிக குறைவான நேரம் தான். வாழ்க்கையில் எவ்வளவோ நேரம் நம்ம செலவழிக்கிறோம். ஆகையால் இந்த குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கிட்டு நீங்கள் வந்துருங்க. சிறப்பாக கற்றுக்கலாம், பல்வேறு வழிமுறைகளை கற்றுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஏழு வழிமுறைகள் நான் பயிற்சி செய்து பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் பயிற்சியின் செய்முறை கற்றுக்கிட்டு பயிற்சி செய்து பார்த்துட்டு கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கிட்டு அதனுடைய பலன்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாழ்க்கையில நீங்கள் தினசரி பயிற்சி செய்து பார்க்கலாம். அதை வந்து தொடர்ந்து செய்யலாம். இந்த முயற்சியை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு இது நிச்சயமாக ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு முறையும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான தகவல்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு வந்து நீங்கள் பயிற்சி செய்துட்டு கேட்குறப்போ உங்களுக்கு அது என்னன்றது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பயிற்சி செய்யணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் விரைவில் அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகள் பற்றிய அனுபவங்களோட உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நம்மளுடைய வாழ்வியலில் இந்த ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக அமைந்த நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இந்த தியான முறைகள்லாம் கற்றுக் கொடுத்து கண்டுபிடிச்சி கற்றுக் கொடுத்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கல அப்படின்னா நமக்கு இவ்வளோ பெரிய பலனை கொடுக்க முடியுமான்னு தெரியாது. அதன் அடிப்படையில் அங்கேருந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்ப்பது நம்மளுடைய கடமை. நம்ம நாட்டில் இது ஒரு ஒரு முக்கியமான வரம்னு வச்சுங்களேன். நமக்கு இந்த மாதிரி எளிமையான மிக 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 எளிமையான வழிமுறைகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை மட்டும் நான் வச்சுக்கிறேன். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. நீங்கள் தியான முறைகளை கற்றுக்கிட்டு அவங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. ஏன்னா எல்லோரும் ஒரு தனி மனிதனோட அகமைதி வளர்த்தெடுத்தால் தான் அந்த குடும்பத்துக்கும் அது மூலமாக இந்த சமூகத்திலேயும் ஒரு நல் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. அது மாதிரி நிலைமைக்கு இளைஞர்கள் போவதால் அது குடும்பத்தை எப்படி பாதிக்குது, சமூகத்தில் மற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது, அரசாங்கத்துக்கு எவ்வளோ சிக்கலை உருவாக்குது, அரசாங்கத்திலேருந்து மக்களுக்கு எவ்வளோ சிக்கல் வருது, இது எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு தனி மனிதனுடைய மன அமைதியின்மை, அவங்களுடைய நிலைத்தன்மையின்மை, இதெல்லாம் வந்து சுத்தமாக எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பிரச்சனைகளுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஆகையால் இந்த முயற்சியில் இணைந்து பயணிக்க உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எப்பொழுது வேணாலும் நம்மளுடைய Mahe Tech Academy வெப்சைட்டில் போனீங்கனாலே அங்கே முதல் பக்கத்தில் இருக்கும், நீங்கள் பதிவு செய்துக்கலாம், வந்து கலந்துக்கலாம். நிச்சயமாக இந்த முயற்சி வந்து ஒரு சமூக நல்மாற்றத்துக்கு தொடர்ந்து பங்களிப்பு செய்யும் என்று நம்புகிறேன். நான் ஏறக்குறைய இந்த ஓராண்டுகள் ஒரு பதிமூணு பதினாலு மாதத்துக்குள்ளேயும் நானூறு வகுப்புகளுக்கு மேலே எடுத்துட்டோம். நிறைய மக்கள் கலந்துக்கிடலாம். கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் இந்த சமயத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுறேன். அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகளில் அல்லது காணொலிகளில் நம்ம சந்திப்போம். உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.